வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? So Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கு, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ ப்ரொமோ த்ரீல வந்து என்னென்னலாம் இருக்கு, கான்டெக்ஸ்ட் ஆஃப் the கேம்ல என்ன வந்து கொண்டு போறாங்க. ஆ விஜய் சேதுபதி கேட்குறாரு, பிராங்க் டாஸ்க்லப்பா, பிராங்க் செய்யறதுக்கு உங்களுக்கு வேற வேலை இல்லையா, எதுக்கு செஞ்சீங்க இந்த பிராங்க்னு கேட்குறாரு. சார் கண்டென்ட் இல்லை சார், எல்லாரும் கண்டென்ட் கொடுக்க மாட்டாங்க, அதனால நான் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நம்ம தலைவர் வந்து இறங்கி சேராப்புல நம்ம விஜய் சேதுபதி கண்டிப்பா பாராட்டி தான் ஆக வேண்டும் விஜய் சேதுபதி அவர்களுடைய இந்த பிராங்கை. என்னையா சொல்றேன் அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஏன்னா இந்த பிராங்க் டாஸ்க் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கலகலப்பு பண்றதெல்லாம் ஓகே, பட் போய் கை நீட்டி டப்புன்னு அடிக்கிறது, இங்க ஒரு வெட்டே விழுந்துருச்சு அவனை பிரவீன்ராஜ், அந்த மாதிரிலாம் பண்ணி விட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாதுல்ல, அது தப்பு தானே. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா கமருதீனை வச்சு செய்யறாரு நம்ம சேதுபதி. இது மூன்றாவது ப்ரமோக்கான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. இதுல மூன்று பேரையும் நிக்க வச்சிட்டார் சேதுபதி. பரவாயில்ல. அதாவது சேதுபதியோட ஆங்கரிங்ல வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து எல்லாரும் மிச்சர் சாப்பிட்டு அவங்க டாஸ்க்கை வந்து விளையாண்டு போனாலே அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜாலியா இருப்பார். எனக்கு அதுதான் தோணுது சேதுபதியோடைய பிராங்க்ல. Because வேற எதுவுமே என்ன பண்றது, படிச்சது மட்டும் தான் தப்பு, அதுக்காக வந்து எதுவுமே பண்ணக்கூடாது, ஆஹ் பிராங்கே பண்ணக்கூடாது, சும்மா உட்காந்துட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு போன மிச்சர் தின்னுட்டு அப்படின்ற மாதிரி தான் நீங்க கேக்குறீங்களா? எனக்கு புரியல சேதுபதி அவர்களே. ஏதோ ஒண்ணு பண்றாங்க இல்ல, இல்லாட்டி வெளி அந்த பிராங்க் இல்லைன்னா நிறைய பேர் அந்த பிராங்கை வச்சு தான் சம்பாதிச்சே இருந்தாங்க. அந்த பிராங்க் மூணு பேர் போய் கன்ஃபெஷன் ரூம்ல போனாங்க, அது இதுன்னு மக்களை போட்டு ஏமாத்தி நிறைய நடந்துச்சு. ஆ ஸோ இதெல்லாம் ஓகே. திவ்யா, பார்வதி, பிரஜன் மேட்ரு எதுவுமே ப்ரொமோல வரலையே. பார்வதி, பிரஜன் மேட்ரு, திவ்யா ரோஸ்ட் ஒன்னையும் காணோம். போடுங்க, அதை போட்டு தான் ஆகணும், அதான உலக வழக்கம். ஆ சரி, போன சீசனு கண்டஸ்டன்ட் தான் நாலேஜா இருந்தாங்க, இந்த சீசன் கண்டஸ்டன்ஸும் அந்த அளவுக்கு நாலேஜா இல்லை. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு வந்து டேய் என்னடா அது வெறுப்பா இருக்கு. இப்போ சேதுபதி சொல்றது வந்து பிராங்க் நீங்க பண்ணுங்க, பட் அது வந்து அடிக்கிற அளவுக்கு நீங்க பண்ண வேண்டாம். ஸோ லைட்டா வந்து அப்படியே கொஞ்சம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். ஸோ பிராங்குக்கே இவங்களுக்கு இவ்வளோனா அடுத்த சீக்கிரட் டாஸ்க் நாளைக்கு ரிவீல் பண்ணும்போது அது இன்னும் வந்து காண்டில் ஆவாங்க எல்லாருமே. ஆ போன சீசன் வந்து வார வாரம் எது சண்டை எது பிராங்க்னு தெரியாது தெரியுமா? அந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. அப்பெல்லாம் விஜய் சேதுபதி சப்போர்ட் பண்ணாரு. ஏன்னா அது அடிக்கலை யாருமே, சும்மா எல்லாம் ஒரு ஒரு பக்கம் கத்தி கிடந்தாங்க. அப்புறம் இதோட கை வச்சுட்டான் Kamarudin. கை வச்சோடனே எல்லாத்துக்கும் கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு. வெளியே இருக்க ஆடியன்ஸ் வந்து ஐயோ அப்படின்ற மாதிரி வந்து இருந்துச்சு. ஓகே, ஸோ அந்த மாதிரியான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. ஸோ இதுல எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தனும் ஒரு அரண்டு போயிருக்கான். விக்கல் விக்ரம்னு அழுதுருவான் போல தெரியுது. எந்திரிச்சு சார் இப்படிலாம் நான் எதிர்பார்க்கல சார், இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, ஐயோ எனக்கு மைண்டே ஒரு மாதிரி முடிஞ்சிச்சு சார் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். இன்னொரு பக்கம் கெமி கிழிக்குது, என்ன சார் இதை பண்ணிட்டு இருக்காங்க? Not bad, not bad sir, no bad, no bad, bad sir, not bad இல்லை பேட் சார். இன்னொரு பக்கம் சாண்ட்ரோ எமோஷனல் கரெக்ட் ஆயிடுச்சு. சரி சரி உட்கார உட்கார், தண்ணியை குடி தண்ணியை குடி. வினோத் தான் செமையா இருந்தது. நாளைக்கு வந்து ஒரு மூணு உருளைக்கட்டையை வச்சு அவங்களை அடிச்சுட்டு ஆஹ் இது பிராங்க் சொல்லவா சார் அப்படின்றார். யோ விக்ரம் கிட்ட என்ன ஒரு நல்ல விஷயம் தெரியுமா? அவர் வந்து சிரிச்சு பேசினாலும் காமெடியா இருக்கு, சீரியஸா பேசினாலும் காமெடியா இருக்கு. அது விக்கல் விக்ரம் எப்படி? அதுதான் விக்ரமோடைய ஒரு பாயிண்ட். அப்புறம் எதுக்கு இதை பண்ணீங்கன்னு கேட்கிறாரு. வேற என்ன கண்டென்ட் இருக்குதே, பின்ன எதுக்கு இந்த இலவை நம்ம பண்ணுவாங்க? ஆ கண்டென்ட்டுக்கு தான் பண்ணுவாங்க, வேற எதுக்கு பண்ணுவாங்க? போயா திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போய் உட்காரியா அப்படின்ற மாதிரி சேதுபதி சொல்லிட்டாங்க. பண்ண சொல்றீங்க, நாளைக்கு வேற எதுவுமே இருக்காதான், ஜாலியா இருக்கீங்களா? நாளைக்கு இன்னைக்கு லைவ் இல்லாம எப்படி இருக்கு? எல்லாத்துக்கும் ஜாலியா இருக்குல்ல? நான் ரொம்ப ஜாலியா இருக்கேன். ஏன்னா அதை பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம பாட்டு ஏதாவது ஒரு கண்டென்ட் எடுத்து எடுத்து நம்ம இன்ட்ரெஸ்ட்ல பேசிக்கலாம், சரியா? ஸோ அது நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நம்ம லைவ் இருந்து அதை வேற பார்த்துட்டு பார்வதி திருப்பி உள்ள வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா இவங்களுடைய சாவடிப்பாங்க அப்படிங்கிறது தான். அதனால ஒரு சீரீஸ் பார்த்துட்டே நான் வந்து கண்டென்ட் பண்ணிட்டு இருக்கேன். I very very happy, very very happy. Vijay ஆண்டனியோட சக்தி திரும்ப பார்த்துட்டு இருக்கேன். அந்த படத்தை விஜய் ஆண்டனி வந்து விஜய் சேதுபதியோட மே மோல மேலே பண்றாப்புல. எல்லாத்தையும் ஒரே போன்ல டீல் பண்ணிடுறாரு, எல்லாத்தையும் அடிச்சு தாக்குறாரு விஜய் சேதுபதி. இவர் விஜய் ஆண்டனி பேசாம விஜித்துக்கு பதிலா விஜய்னு வச்சிடலாமா பேரை? சரி, எட்டு ஒன்பது இருக்காது, பத்தாம் தேதி ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாசம் முப்பத்தொன்னு வேற. ஐயோ ஐயோ இல்ல இது வரைக்கும் தருண் அந்த படம் அந்த அளவுக்கு பிக்கப் இல்லை. அவன் என்ன பண்ணிடுறான்டா தருண். இங்க இருந்தே போனை போடுறான், எம்பி கடிக்கிறான், சிஎம்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபேக்ஸ் அனுப்புறான், இங்க இருந்து எல்லாத்தையும் பண்றான் அவன். விஜய் ஆண்டனி எப்படியே தெரியல. அவன் பார்த்தா அவன் பிச்சைக்கார பையன், கீழே வந்து குப்பத்துல இருந்து எடுத்த ஒரு பையன். அவன் எப்படா இவ்வளவு கான்டாக்ட் வச்சிருக்கான் எப்படின்னே தெரியலடா. அவன் பார்த்து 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 முதல் ஒரு இருபது முப்பது நிமிஷம் பாக்குறேன், எனக்கு முடியல, என்னடா படம் எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி.
இருந்தாலும் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஏதாவது போர் அடிக்கல, பண்ணிக்கிட்டே இருக்கான். போன் அடிக்கிறான், அதை அடிக்கிறான், ஃபேக்ஸ் அடிக்கிறான், காசு கொடுத்த கேட்கறான், வந்து காசு பிடிங்கிட்டாங்கன்ற காசு எடுத்துட்டு போய் பேசுறான், பண்றான். காசு உங்களுக்கு வேணும்னா விஜயானந்த் கேளுங்க, கொடுத்துருவாரு. நீங்க எங்கேயாவது தொலைச்சிருந்தீங்கன்னா அந்த காசு விஜயானந்த் கேட்டீங்கன்னா எந்த மூலையில இருந்தாலும் உலகத்துல இருந்து பத்தே நிமிஷத்துல விஜயானந்த் இறக்கிடுவார். அந்த மாதிரி ஒரு படம். சரி, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஓகே, சத்யா எங்க காணோம்? ஆ இருக்காங்களா? ரைட், வாங்க ப்ரோமோக்குள்ள போவோம். சரி பார்க்கலாமா? எப்படியா எப்படி அப்படி இப்படி அப்படி இன்னும் பார்க்கலங்க, அரை மணி நேரம் தான் பார்த்துருக்கேன் படம், பார்த்துட்டு சொல்றேன். காப்பியார் பண்ணி வச்சிருக்கீங்க போல எல்லாத்தையுமே. சத்யா உடனே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டீங்களா? சரி, இதுல பிரச்சனை ஏன் அப்படியே நிக்க வச்சு தனி மரமா நிக்க வைக்காம கும்பலா நிக்க வச்சுட்டு கும்பலா அடிச்சு போயிட்டாரு? ஏன்னா ஃப்ரெண்ட் இல்ல, நான் மச்சான் வா மச்சான் போ மச்சான். சரி,
நீங்க பிராங்க்னு பிளான் பண்ணது அது இத்தனை பேரை பாதிச்சிருக்கு.
இந்த பிராங்க்னு பிளான் பண்ணது இத்தனை பேரை பாதிச்சிருக்கு.
ரொம்ப கேட்டிங் இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு லைஃபே போச்சு
ரொம்ப கேட்சிக்கா இருந்துச்சு. இந்த மாதிரி வச்சு நிஜமா லைஃப் போயிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப நான் ஃபீல் பண்றேன்.
ஃபீல் பண்ணிருந்தோம். அதெல்லாம் நினைச்சு பார்த்தா ரொம்ப எம்பாரசிங்கா.
அதெல்லாம் நினைச்சு பார்த்தாச்சு எம்பரைசிங்கா இருக்கு. போயிட்டு உட்காரா லூசு.
ரொம்ப இமோஷனலா ஹர்ட்
இந்த அம்மா வேற அன்னைக்கு அழுது அவன் புருஷன், ஐயோ ரெண்டு பிள்ளை இருக்குடா அவனுக்கு ஏன்டா அடிச்சு அவனை அப்படின்னு அழுது.
ஆனது அந்த ஒரு விஷயத்தினால நான் தான்.
நான் தான் அந்த பண்ணாடைக்கு தாடி வச்ச மூதேவிக்கு எதுவும் ஆகாது, என்னதான் போட்டு சாவடிக்கிறான், கண்டஸ்டண்டா வந்து உயிர் எடுக்கிறான், அடுத்த சீசன் வாடா அப்படின்னு சொன்னேன், இல்ல உன் கூடயே வரேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டான். அந்த தாடிக்காரன், இந்த தாடிக்கார கேடி ரொம்ப ஓவரா பண்றான் சார்.
வழியா ஒரு முட்டை கட்டா இருக்குங்களா?
ஒட்டுக்கட்டை கொடுங்க, ஒட்டுக்கட்டை கொடுங்க, அவனை போட்டு தள்ளிடுறேன் பிராங்க்னு சொல்லி. அப்போ கூட பிரஜன் கொஞ்சம் ஒரு முரட்டாள அவங்க பிரஜனு எல்லாம் ஃபன்னா உட்காந்துருக்காங்க. இப்ப இருங்க வரேன், அந்த செகண்ட்ஸ் காமிக்கிறேன். பாயிண்ட் எயிட்டீன்ல பாருங்க, ஒரு படபடப்பா இருக்கான் பிரவீன் ராஜ், என்ன நடக்க போகுது அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னும் சிரிச்சிட்டான் இவர் சொன்னது. பிரஜின் ஏண்டா நீ தாடி வச்சுட்டா நீ என்ன பெரிய இவ்வளோ? ஆ தாடி வச்சுட்டா பெரிய ஆளா, ரவுடியா? ஆ ஆட்டி பொழக்கிறாங்க போட்டு.
அவங்க ஆக்டர் ஆகிறதுக்கு என்ன வேணா பண்ணுவாங்க.
அவங்க ஆக்டரா இருக்கு எங்கேயே வருவாங்களா? வா கெபி என்ன இப்படி பேசுறா, இருங்க வரேன்.
என்ன வேணா பண்ணுவாங்க.
ஐயோ அப்பாப்பா,
ஆக்டர் ஆகிறதுக்கு என்ன வேணா பண்ணுவாங்க.
அவங்க ஆக்டரா இருக்கு எங்கேயே வருவாங்க. ஆத்தாடி
ஒரு பிராண்ட பிளான் பண்றோம்,
ஒரு பிராங்க பிளான் கத்துறீங்க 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 கத்துறீங்க.
சண்டை போடுறோம், அடிச்சுக்கிறோம். பிராண்ட் எப்படி முடிவு
எப்படி முடிவு எடுக்கிறீங்க? அடிச்சுக்கிறது சண்டை போடுறது
எடுத்தீங்க?
எப்படி அது முடிவு பண்றீங்க சார்? கண்டென்ட்டுக்கு முடிவு பண்றோம் சார், கண்டென்ட்டுக்கு வேற இல்ல. இப்ப அந்த பிராண்ட் மட்டும் வரலன்னா கண்டென்ட் இருந்திருக்குமா திங்கக்கிழமை? மாறியும் பாரு. சரி, வந்த மூணு ப்ரோமோல பாரு எங்க பார்வே கிடையாது. இதுல பாரு அடிச்சிட்டாங்க, திவ்யாவை பொழந்துட்டாங்க, ஆட்சி ஊச்சுன்னு இந்த சனிக்கிழமை போனாங்களே பிடிச்சி, அரங்கில இருந்து அவங்கள அவங்கள பிடிச்சி ஒரே நீ அரங்கில உண்மையில இருந்தியா இல்ல போயிட்டு சும்மா உருட்டிட்டு இருக்கியா? நான் போறேன்னு சொல்லாத, சும்மா உருட்டுறேன்னு சொல்லு, மூஞ்சி மோரையும் பாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நல்லாதான் இருந்துச்சு, not bad. இந்த ப்ரோமோ வந்து ஓகே. பட் இது எல்லாத்துக்கும் தெரியும்ல, அப்புறம் என்ன? எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, அப்புறம் என்ன? ஆ அப்புறம் என்ன பெருசா இது மாதிரி பண்ணிட்டு சீனா போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இதுதான் ப்ரோமோவுடைய ஹைலைட். ஸ்மோக்கு ஏன் திவ்யாக்கு ஏன் ஒரு பிஆர் ஒரு பொண்ணு கண்ட இது பண்ணிருந்துச்சுங்க, பிஆர் எல்லாம் வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கு ட்விட்டர்ல. அது நம்ம வந்து பாத்தீங்கன்னா கூப்பிட்டு வருவோம். நான் போவேன் அரங்கத்துக்கு, நான் போனா அதிர வச்சிருவேன், அரங்கத்தை அதிர வச்சிருவேன். சரி இப்ப இருங்க ஒரு நிமிஷம். திவ்யா பத்து லட்சத்துக்கு வச்சிருக்காளாம் பிஆர், தியானா பதினஞ்சு லட்சமா, சரியா? பார்வதி எட்டு லட்சமா? அந்த மாதிரி இதெல்லாம் நீ போட்டேன்னா, அவ போட்டிருக்க அந்த லிஸ்ட்ல அந்த அந்த பிள்ளை போட்டிருக்கிறது ஏதோ பேர் ஏதோ உத்ரா கித்ரா ஏதோ இருந்துச்சு ட்விட்டர்ல, அதை போட்டு வச்சிருக்கு. அது போட்டிருக்க அத்தனை லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் அடுத்த ஒரு வீடியோ பண்றேன். அதுக்கு எல்லாரும் பிஆர் வச்சிருக்காங்க. சரி ரைட், அதெல்லாம் ஓகே. எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க மொத்தமா கூட்டி பார்த்தா ஐம்பது லட்சம் வருது. டேய் நீங்க ஆடுற தொகையே ஐம்பது லட்சம் மொத்தமாவே, அதுலயும் டாக்ஸ்லாம் போய் முப்பத்தி மூணு தான் வரும். ஆ புரியல எனக்கு. என்னமோ சொல்றாங்க, பாட்ஸ் ஓட்டிங்ன்றாங்க, தமிழ் கிளிப்ஸ் ஓட்டிங் ஒரு பேக்கேஜா, இது ஒரு பேக்கேஜா, அது ஒரு பேக்கேஜா.
ஏங்க வினோத்தும் போட்டிருக்காங்க உங்களை ரெண்டு லட்சத்துக்கு தான் போட்டிருக்கேன்னு சொல்றாங்க. என்ன எலவோ ஒன்றும் புரியல எனக்கு. சரியா? இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் அந்த டேக் தான் நம்ம பேசணும் போல. ஒண்ணுமே புரியலையே, ஒண்ணுமே புரியல. நான் வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றேன், அதை போட்டு அப்பதான் உங்களுக்கு தெரியும். அந்த ஸ்கிரீன்ஷாட் போட்டு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏன்னா இப்ப சொல்றதுக்கு வந்து உங்களுக்கு புரியாது, கண்டென்ட் வேற இல்ல. அடுத்து பேசுறதுக்கு அடுத்து பேசுறேன் நான். சரியா? அடுத்து ஒரு மூணு வீடியோ இருக்கு. இன்னொரு ஒரு தகவல் இருக்கு சூடா, அது வரும் பாருங்க. அடுத்து வரும் வரும், வெயிட் பண்ணுங்க. வீடியோ வரிசையா வருது. சூப்பரான தகவல், அது இப்ப சொல்ல முடியாது, சர்ப்ரைஸ். அது பயங்கர தகவல். அது பாரு திவ்யாவை பற்றி. ஃபைனலி திவ்யா வாய்ஸோ ஏற்கனவே என் வாய்ஸ் போயிடுச்சு தருண், சளி பிடிச்சிருக்கு. பாருக்கு நோ பிஆர், ஒன்லி ஆர்கானிக். இல்ல இல்ல இருக்கு இருக்கு, பார்வதிக்கு இருக்கு. ம் வெயிட்டிங். ஓகே, எல்லாருக்கிட்டையும் பிராங்க் ரிவீல். பிராங்கா? அது பிராங்க்மா? யோசிக்கிட்டு அவ்வளோ கேஷ் இல்லை ப்ரோ. இல்லை அப்படி வந்துச்சுங்க சொல்றேன், இது வந்துச்சு. பிடிவாய் because of Soundarya P R start என்ன? இல்ல இல்ல சௌந்தர்யா கிடையாது, அர்ச்சனா முத. திவ்யா I don't like குரங்கு சேட்டை பண்றா. மீ அண்ட் மீ லைஃப் அற்புதமா சொல்றாங்கம்மா. பெரிய சாத்தான், குட்டி சாத்தான் பார்வதி, பெரிய சாத்தான் திவ்யா. பிஆர் இருந்தா இவ்வளவு நெகட்டிவ் வராதே ப்ரோ. வரும் வரும், கண்டிப்பா வரும். இவங்க வெத்தியா இருக்காங்க. பார்வதி பிஆர், பார்வதி பிஆர் இறங்கி அடிக்கணும்ல. ஆஹ் இந்த திரு டைமை தூக்கி விடுங்களேன் தருண். அந்த திரு டைம்னு ஒருத்தர் இருக்கான் பாரு, தூக்கி விடுவாங்க. குட்டி சாத்தா யாரு ப்ரோ? குட்டி சாத்தா வந்து பார்வதி, பெரிய சாத்தா திவ்யா. ஆமா, பிஆர் இவங்க யார் ஆட்டத்துக்கு உள்ள பிஆர் வச்சுட்டு வர்றதுக்கு கீழே போட்டுரு, அது ஒண்ணும் இல்லை அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். சரியா? துசார் பிஆர், ஆமா ஆமா துசார் பிஆர் இருக்கு. அதுல அமித் பார்கவ் மட்டும் பிஆர் இல்லைன்னு போட்டிருந்தாங்க. ஒருவேளை அவர் தான் பரப்புறாரா? டவுட்டா இருக்கு. அமித் பார்கவ் தான் பரப்பிட்டு இருக்காரோ? வெயிட் பண்ணி பார்க்கலாம். Okay, don't forget to subscribe the bell icon. Yes, பிராங்க்ல hurt என்ன ஆனா சாண்ட்ராக்கு? ஆமா ஆமா, பிராங்க்ல ஹர்ட் ஆன சாண்ட்ராவுக்கு எச்சத்து போகும்போது தெரியாது, தும்பும் போது தெரியாது. Correct correct. என்னையா பண்ற, இன்னும் உள்ள நல்ல மனசுல இருக்கியப்பா Amit. Divya waste mental behaviour. Kani silent, Kani silent. Okay, today ஒரு ஃபையா ஒண்ணு போலையா? ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ மித்துன்னு? வாய்ப்பு இருக்கு மித்துன்னு, வாய்ப்பு இருக்கு. பண்றதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்கு. ரத்த காட்டேரி திவ்யாவா? அரே நீங்க பேர் வைக்கிறது பயங்கரமா வைக்கிறாங்க. முப்பது தான் நவம்பரா? முப்பத்தொன்னு இல்லையா? சரி ரைட்டு.
டுடே ஒரு ஃபைவ் வீடியோஸ் அப்லோட் பண்ணவா? மணி மூன்றரை ஆயிடுச்சுப்பா. நாலரை, நாலு, நாலே கால் வச்சா கூட அஞ்சே முக்கா, ரெண்டு, ஆறே முக்கா, மூணு, ஏழே முக்கா, எட்டு, நாலு கிட்ட வரும் எதிர்பார்க்கலாம். அஞ்சு கஷ்டங்க, கண்டென்ட் இல்லையே. நாளே தெரியல என்ன பண்ண போறேன்னு. ப்ரொமோ ஃபோர் வருமா இன்னைக்கு? திவ்யா அடிக்கிறதுல ப்ரொமோ ஃபோர் வரும். அப்ப அடிக்கிறோம் நம்ம. ஓகே பாய், பார்க்கலாம் கைஸ். லைக் பண்ணிக்கோங்க. திவ்யா வந்து என்ன பெருசா?